கடவுள் உங்களோட கடனையும் உங்களோட பண சிக்கலையும் சரி செய்யறதுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான நாளை தந்திருக்கார். இந்த நாள்ல ஒன்றல்ல ரெண்டல்ல நான்கு கிரகங்கள் சேர்க்கை பெறுது. அதே போல அன்னைக்கு பௌர்ணமியும் இருக்கு. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணமும் நிகழுது. சந்திர கிரகணம் நிகழ்வதற்கு முன்னதாக செய்யும் எந்த வழிபாடுமே பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஏன்னா சித்தர்கள் யோகிகள் எல்லோருமே ஒரு புதிய மந்திரத்தை வந்து கத்துக்கிறதும் சரி, போகர் வந்து நவபாசன சிலையை செய்ததும் இந்த சந்திர கிரகண நாளில். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த நாள் என்னைக்குன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தினம்தான். அன்னைக்கு கும்ப ராசியில ராகு சந்திரனும் கும்ப ராசியின் அதிபதியோடு குருவின் பார்வையும் பெற்று இந்த நான்கு கிரகங்களுக்கு தொடர்பு ஏற்படுது. இந்த நான்கு கிரகங்கள் தொடர்பு பெறும் நாளில் நீங்கள் கடன் தீர்வதற்கும் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாததை சரி செய்து கொள்வதற்கும் உங்களோட இழந்த பதவி பெயரை பெறுவதற்கும் நீங்க எந்த விதமான மோசடியில் சிக்கியிருந்தாலும் எந்த பொருளாதார சிக்கலில் இருந்தாலும் கடனை கட்டுறதுக்கு எனக்கு நிதி ஆதாரமே இல்லைங்க, சோர்ஸ் ஆஃப் இன்கமே இல்லைனாலும் அதற்கும் கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பையும் வழியையும் காண்பிக்கும். இந்த உன்னத நாளை தவற விடாதீர்கள். என்ன இந்த நாள்ல செய்யணும் அப்படின்னா, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள உங்க பகுதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்துல தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த தேங்காய் தீபம் என்பது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும். அப்ப பதவி, பெயர், புகழ், கடன், நீங்க ஏமாந்த பணம், ஏமாந்த சொத்து, ஏமாந்த பொருள், நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டு சிக்கிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். விடிவு காலம் பிறக்கும். கடவுள் உங்கள் கஷ்டத்தையும் கவலையும் கண்ணீரையும் துடைக்கும் நாள் தான் இந்த நாள். இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒருவேளை மகாலட்சுமி ஆலயம் உங்க பகுதியில எங்க இருக்குன்னு தெரியல அல்லது மகாலட்சுமி ஆலயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு அந்த ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபம் போடுறதுங்கிறது தான் கட்டாயம். அது மட்டும் கரெக்டா செஞ்சிடுங்க. இந்த நாள் ரகசிய வழிபாடு, சூட்சும வழிபாடு, சித்தர்கள் செய்த வழிபாட்டை நாமும் செய்வோம். நமக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும். அருமையான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, புகழ் வாய்ந்த வாழ்க்கை நமக்கும் அமையட்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து அந்த நாளில் இந்த வழிபாட்டை தவற விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.